விதமான உடையை நம்ம மறைத்துக் கொள்ள உடை. இப்படி தான் நம்முடைய காலங்கள்லாம் கழிகிறது. இதெல்லாம் நம்ம காலத்தை வீணாக்காமல் இந்த திருமூலர் நமக்கு முப்பொருள் எல்லாம் சிற பதி பசு பாசம். பதி என்றால் என்ன? கடவுள் ஒருவர் தான். எல்லாரும் கடவுள்னு சொல்கிறேன். இறைவன் பல பல வேடமாக இறைவன் நமக்கு காட்சி தரான். பல பல வேடமாகும் பரன்னாரிவாக என்று ஞானசம்பந்த பெருமானை சொல்கிறார். விநாயகனும் அவர் தான், முருகனும் அவர் தான், பைரவன் அவர் தான், தட்சிணாமூர்த்தியும் அவர் தான். பல பல வேடம் எல்லாம் ஏன் அந்த அவதாரம் எடுத்தாங்கன்னா, அந்த அசுரன் கடுமையான தவம் செய்கிறான். ஒரு அசுரன் வந்து பல ஆயிரம் ஆண்டுகள் கடுமையான தவம் செய்து இந்த இறைவனிடத்தில் வரத்தை பெறுகிறான். வரத்தை பெற்றவன் அவன் எல்லாத்தையும் ஆட்டி வைக்கிறான். ஏன்னா உயிர்கள் மீது கருணை இல்லாமல் ஆட்டிக்கிறான். அதனால தான் இறைவன் வந்து இந்த அவதாரம் எடுக்க வேண்டியது. கஜமுகாசுரனை விநாயகப் பெருமானுடைய அந்த அவதாரத்தை பார்க்குறோம். முருகப்பெருமான் ஏன் அவதாரம் எடுக்காங்க? சூரபத்மனை வதம் செய்வதற்காக அந்த அவதாரம். எல்லாமே இப்படி தான் ஒரு அசுரர்கள்லாம் அவதாரம் எடுத்து கடுமையான தவத்தில் இருந்து என்ன அவங்க கடுமையான தவம் செய்திருப்பா? ஐந்து அடுத்து தான், வேறு என்ன, வேறு ஒன்றுமே கிடையாது. நம சிவாய சிவாய நம சிவாய நம என சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று அவையாரே சொல்லியிருக்கார். அந்த ஐந்து அடுத்தை நாம் ஓதணும். விஷத்தை கூட சமணர்கள் திருநாவுக்கரசர் கொடுத்திருக்கிறார். நஞ்சு கலந்த பால் சோற்று இஞ்சிர்கள் காலை மாலை தொடர்ச்சி மறந்திராதே அஞ்செழுத்து ஓதினாலும் அரணடிக்கு அன்பு அதாகும் வஞ்சனை பாற்றோராக்கி வழக்கில் அமர் தந்த நஞ்சு அமுதாக்கி வித்தார் நனிபள்ளி அடிகளாரே என்று நாவுக்கரசு சுவாமி தேவாரத்திலே பாருங்க. அந்த நஞ்சையும் பெருமான் அமுதமாக ஆக்கிவிட்டார். நஞ்சு சாப்பிட்டா இறந்து போயிடும், ஆனால் திருநாவுக்கரசு இறக்கவில்லை. இல்லை, இறைவனுடைய அருள் தான். இறைவனுடைய அருள்னா இப்படி இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு நம்ம இந்த உலகத்தில் நாமெல்லாம் பார்க்குறோம். ஞான சம்பந்த பெருமானுக்கு பாருங்கள், தந்தையார் குளத்திலே மூழ்கி அந்த மந்திரத்தை ஜெபித்து கொண்டு இருந்தார். மூழ்கி வந்து அந்த உடல் தெரியல. அது அம்மையே அப்பாண்டு கைலாயத்தை பார்த்து நோக்கி அழுதது. அந்த அழுதோடனே உமையமார் வந்து அம்மையார் வந்து அந்த பொற்கிண்ணத்தில் பாலை கொடுத்த உடனே அவருக்கு ஞானம் பெற்றது. திடீர்னு ஞானமெல்லாம் பெற முடியுமா? பல பிறவிகள் எத்தனையோ பிறவிகள் பெருமானை வழிபட்டு வழிபட்டு அதனால் அந்த அவருக்கு அந்த பாடக்கூடிய அருள் கிடைத்தது. அந்த 3 வயது குழந்தை யாராவது பாடுங்க. காணான படிக்க முடியாது, இங்கிலீஷ் படிக்க முடியாது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இப்போ 8வது வரைக்கும் படிக்கிறோம், என்னன்னா தெரியல, ஆனால் படிக்க தெரியலங்கிறோம், ஆனால் பாசு போட்டு விட்றோம். படிப்பறிவு இல்லாத அந்த 3 வயது குழந்தை எப்படி பாடியது பாருங்கள். தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை படிபூசியன் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மானி இவனன்றே என்ற அந்த 3 வயது குழந்தை பாடியது. அந்த குழந்தை தான் நமது திருவாடுதுறைக்கு வரும்போது தன்னுடைய தந்தையார் வேள்விக்காக 1000 பொற்காசுகள் கொண்ட ஒரு பொற்கிளி கொடுத்த ஒரு இடம்தான் அந்த திருவாவடுதுறை. ஏன்னா நமக்கு இன்றைக்கி வாழ்வதற்கு பொருள் தேவை. பொருள் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம் பாரு அந்த உலகத்திலே. நம்ம படிக்க போகிறோன்னாலும் படிக்க போன குழந்தையா படிக்க போகிறோன்னா அங்கேயே ஃபீஸ் வாங்குறாங்க. கொண்டா 1 லட்சம் கொண்டாங்க, 50,000 கொண்டா, 20, இப்படி தான் ஃபீஸ். அதான் வள்ளுவரே சொல்லியிருக்கார், அருள் இல்லார்க்கு உலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லாகியான் என்ற வள்ளுவரே சொல்வது போல இந்த அருளையும் பொருளையும் கொடுப்பது யார்? பெருமான் தான். இந்த பெருமானை நாம் வணங்கணும். இந்த இடரினும் தளரினும் இந்த பதிகம்லாம் நமக்கு என்ன 11 பாட்டு இருக்கிறது. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதொழுவேன் கடதலின் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரில் அடைக்க வேதியனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையே அதுவோ உனதின்னருள் ஆவுடுதுறை அரணே என்று ஞானசம்பந்த பெருமான்லாம் அந்த 11 பாடல்லாம் பாடியிருக்கோம். அந்த பாடலாம் நம்ம மனப்பாடம் செய்யணும். நமக்கு பொருள் இல்லை பொருள்னா ஏன் கஷ்டப்படுறோம்? நம்ம புண்ணியம் செய்யணும். புண்ணியம் செய்தால் தான் நமக்கு நம்ம அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலாம். இல்லை பாவத்தையும் பல நம்ம துன்பத்தையும் அனுபவிக்கிறோம் எல்லாரும் பார்க்குறோம். எல்லோரும் சமமாக இருக்கிறாங்களா? இல்லை. ஒருத்தர்கிட்ட பொருள் இருக்குது, ஒருத்தர் பொருள் இல்லை, ஒருத்தர் கை இருக்குது, காலில், எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். எல்லாம் நம்முடைய வினை தான் காரணம். நம்முடைய வினை வந்து தடுக்கிறது. வினை பாருங்கள், பாவத்தையும் பல நம்ம துன்பத்தையும் அனுபவிக்கிறோம். அதான் திருநாவுக்கரசு சுவாமி தேவாரத்திலே பாடுகிறார், துன்பமின்றி துயரின்றி என்று நீர் இன்பம் வேண்டில் இராப்பகல் எத்தும். இரவும் பகலும் நம்ம இறைவனை வணங்கி கொண்டு தான் இருக்கணும். வணங்குவதற்கு என்ன ஐந்தெழுத்து தான். அந்த ஐந்தெழுத்தையாவது நாம் நினைக்கணும். கொள்வாரேனும் குணம்பல நன்மைகள் எல்லாரேனும் என்று சொல்வது போல எல்லாத்தையும் நீங்கள்லாம் நல்லா ஆட்சிவாய் என்று சொல்வது போல இந்த ஐந்தெழுத்தை நம்ம நினைக்கணும். நினைத்தா நமக்கு நம் வாழ்க்கையில் நம்ம கஷ்டமில்லாமல் வாழலாம். நம்மெல்லாம் புண்ணியங்கள்லாம் நம்ம செய்யணும். திருமூலர்லாம் அருமையாக சொல்லியிருக்கிறார். 4 வகையான புண்ணியங்கள்லாம் அருமையாக சொல்லியிருக்கிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, அந்த பெருமானுக்கு பச்சிலை பறித்து கொடுக்கலாம். வில்வம் படித்ததுக்கு பெரிய புண்ணியம். இல்லை நாமளே ஒரு சிவ பூசை எடுத்துக்கொண்டு அந்த பூசை செய்வது பெரிய புண்ணியம். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியானுக்கு எண்ணெறி பாவிகளின் இறை நன்னறியாமல் அழுகுகின்றாரே என்று திருமூலர் சொல்வது போல அந்த பச்சிலை சாத்துவது உள்ளமாகி அந்த பச்சிலை சாத்துவது பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். யாருக்குமா பசுவுக்கு ஒரு வாரி அந்த பசுவை தெய்வமாக, பசுவில் எல்லா தெய்வங்களும் அடங்கியிருக்கணும். அந்த பசுவை சுற்றி வழிபட்டு வந்தாலே பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு கைப்பிடி புல் கொடுத்தாலே பெரிய புண்ணியம்.